நாம் இப்போது தொண்டை தொற்றுகள் ஏன் வருகின்றன, அதற்கு என்ன செய்யலாம் என்பது பற்றி பார்க்க இருக்கிறோம். தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு, தொண்டை வீக்கம் போன்ற அனைத்தையுமே தொண்டை புண் என்று பொதுவாக கூறலாம். உண்மையில் இது தொண்டை பகுதியில் உண்டாகும் அலர்ஜியாகும். சாதாரணமாக இது வைரஸ் தொற்றால் உண்டாவது. பெரும்பாலும் சாதாரண சளியை உண்டு பண்ணும் வைரஸ் கிருமியால் தான் அதிகமான தொண்டை புண் உருவாகிறது. சில வேளைகளில் பாக்டீரியா கிருமிகளாலும் இது உண்டாகலாம். தொண்டை அலர்ஜி ஏற்பட்ட ஸ்பெக்டோகோகஸ் மற்றும் ஹீமோபில்ஸ் ஆகிய பாக்டீரியாக்கள் தான் காரணம். அதுபோல அடெனோவைரஸ், எப்ஸ்டீன் பார் ஆகிய வைரஸ்கள் காரணமாக உள்ளன. இந்த பாக்டீரியா வைரஸ்கள் அடுத்தவர்களிடமிருந்து எளிதில் தொற்றக்கூடியது. சில காரணங்களாலும் தானாகவே உற்பத்தியாகும். குடும்பத்தில் உள்ள யாருக்காவது டான்சிலிட்டிஸ் இருந்தால் மற்ற சிறு வயதினருக்கும் எளிதில் தொற்றக்கூடியது. அதனால் டம்ளர் உட்பட சில பொருட்களை ஒருவரை ஒருவர் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. குரல் வளையில் ஏற்படும் வைரஸ் தொற்று நோயில் தொண்டை கரகரப்பு, பேசுவதில் சிரமம், குரல் மாற்றம் போன்றவற்றோடு தொண்டை வலியும் சேர்ந்து வரலாம். தொண்டைப்புண் சிறு பிள்ளைகளுக்கு எளிதில் ஏற்படும் ஒரு நோயாகும். ஆனால் பெரியவர்களிடமும் இது பரவலாக காணப்படுகிறது. தொண்டைப்புண் அல்லது வலி எதனால் உண்டாவது என்பதை பொறுத்து அறிகுறிகள் மாறுபடலாம். வலி அல்லது அரிப்பு போன்ற உணர்வு ஏற்படுதல், உணவு விழுங்கும்போது பேசும்போதும் வலி அதிகமாக இருத்தல், உலர்ந்த தொண்டையாகவே எப்போதும் காணப்படுதல், கழுத்து பகுதியில் கரளை உருண்டைகள் காணப்படுதல், தொண்டை சதை வீக்கமாக இருத்தல், தொண்டை சதையின் கீழ் சீல் அல்லது வெள்ளை புண்கள் தோன்றுதல், குரல் வளம் கம்மிப்போதல். வைரஸ் காரணமாக தொண்டை புண் உண்டானால் தானாக ஒரு வாரத்தில் குணமாகும். பாக்டீரியா காரணமாக இருந்தால் அதற்கு ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் தேவைப்படுகிறது. ஓய்வும் நிறைய நீர் பருகுவதும் நல்லது. உப்பு கலந்த சுடுநீரில் வாய் கொப்பளிப்பது நல்லது. கிருமிகளை கொல்லும் வகையிலான வாயிலிட்டு சப்பும் மருந்துகளும் இருக்கின்றன. தொண்டையை கொப்பளிக்கும் மருந்துகளும் பயன்படுத்தலாம். ஒவ்வாமையை உண்டு பண்ணும் மருந்துகளை தவிர்ப்பது நல்லது. தடுப்பு முறைகள். தொண்டை புண்ணை உண்டு பண்ணக்கூடிய கிருமிகள் எளிதில் தொற்றும் தன்மை கொண்டவை. தொண்டைப்புண் பரவலாக குழந்தைகளுக்கு வரலாம். அவர்களுக்கு சில சுகாதாரமான பழக்க வழக்கங்களை சொல்லித்தர வேண்டும். கைகளை நன்றாக கழுவ வேண்டும். குறிப்பாக கழிவறை சென்ற பின், உணவு உண்ணும் முன், இரும்பிய மற்றும் தும்பிய பின் கண்டிப்பாக கழுவ வேண்டும். அடுத்தவர் குடித்த வாட்டர் பாட்டிலில் பகிர்ந்து குடிக்கக்கூடாது.
கண்டவற்றையும் வாயில் வைத்து சப்பக்கூடாது. முக்கியமாக சாவி, பண நோட்டுகள் போன்றவற்றை எச்சில் தொட்டு வாயில் வைக்கக்கூடாது. பிறர் பயன்படுத்தும் கைபேசியையும் தொலைக்காட்சியை இயக்க பயன்படும் ரிமோட் கருவிகளையும் கையில் எடுத்து விளையாடக்கூடாது. அதில் கூட கிருமிகள் இருக்கலாம். முன்பு பயன்படுத்தியவருக்கு கிருமி தொற்று இருந்தால் கண்டிப்பாக அது உங்களையும் பாதிக்கும். இருமும் போதும் தும்மும் போதும் மெல்லிய காகிதத்தை பயன்படுத்தி உடன் குப்பை தொட்டியில் போட்டுவிட வேண்டும். அதாவது டிஷ்யூ பேப்பர்களை பயன்படுத்தி இருமல் மற்றும் தும்மி குப்பை தொட்டியில் போட்டுவிடுவது மிகவும் சிறப்பு. அடிக்கடி நீரை அதிகமாக பருக வேண்டும். காய்கறிகள், பழங்கள் உண்ணும் பழக்கத்தை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. அதை உடலில் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தி கிருமிகளின் தொற்றை தவிர்க்கும். இது போன்ற உடலை பாதிக்கும் வீடியோக்களை நீங்கள் மட்டும் பார்த்துவிட்டு இருந்து விடாமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். மேலும் இது போன்ற உடல்நலம் குறித்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Bigs சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.